அனைவருக்கும் வணக்கம். Happy Periods என்ற இந்த நாடகத்தை பார்க்க வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. காட்சி ஒண்ணு. இடம் கீதா வீடு. நாடக மாந்தர்கள் கீதா, பாட்டி, அம்மா.
ரொம்ப வயிறு வலிக்குது பாட்டி, நான் வீட்டுக்கு தூரமாயிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏன் ஏன் அங்கேயே நில்லு, வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துடாத. உனக்கு ஜம்காலம் காயி எடுத்து தரேன்.
ஏன் பாட்டி போன மாசம் நான் வயசுக்கு வந்தப்ப மட்டும் எல்லாரும் கொண்டாடுனீங்க, இப்ப மட்டும் ஏன் திட்டுறீங்க?
அது வேற இது வேற, உனக்கு புரியுதா? இஷ்டத்துக்குலாம் வீட்டுக்குள்ளெல்லாம் வரக்கூடாது. உனக்கு தனியான.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பாட்டி. அம்மா எங்க? அம்மா அம்மா
என்னாச்சு கீதா, என்ன?
அம்மா எனக்கு பீரியட்ஸ் வந்துருச்சுமா, எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குதுமா. பாட்டி என்னை வீட்டுக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்கம்மா.
ஆமா, உங்க பாட்டி நான் தலைக்கு குளிச்சிருந்தப்பவும் அப்படிதான் சொன்னுச்சு. ஆனா வீட்டுல வேலை பார்க்க ஆள் இல்லைன்னு என்னை வீட்டுக்குள்ள விட்டுச்சு.
ஏய் என்ன விளையாடுறியா? கன்னி பொண்ணு, வீட்டு ரொம்ப மோசம். அஞ்சு நாள் கழிச்சுதான் வீட்டுக்குள்ளெல்லாம் வரணும்.
ஆனா நான் ஸ்கூல் வேற போகணுமே.
அதெல்லாம் போகக்கூடாது. போற வழியில பேயெல்லாம் இருக்கும், அதுவும் வயசு பொண்ணுங்களை தான் பிடிக்கும்.
பேய்னா எதுவும் இருக்காது பாட்டி.
பேய் இப்படி போன மாசம் ராமாயி மகளுக்கு பேய் அடிச்சு மந்திரிச்சு விட்டாங்க, மறந்துட்டியா?
அவளுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்ச.
அதெல்லாம் இல்ல, பேய் காய்ச்சல் கடுப்பு, அதுவும் வயசு பொண்ணுங்களை தான் அதிகம். மதியம் ஒரு மணிக்கு மேல வீட்டை விட்டு வெளில போகாத.
அம்மா நீங்க பாட்டி கிட்ட சொல்லுங்கம்மா, நான் ஸ்கூல் வேற போகணுமா, எக்ஸாம்னா இருக்குமா.
இங்க உங்க பாட்டி வச்சதுதான் சத்தம், இல்லாட்டி ஊரே கூப்பிட்டுருவாங்க. உங்க அப்பா வேற ஊருக்கு போயிருக்காங்க, வந்தோடனேயாச்சும் பார்க்கலாம்.
காட்சி ரெண்டு. இடம் கீதா வீடு. நாடக மாந்தர்கள் ராகவி, பாட்டி, கீதா.
கீதா, கீதா, நீ ஸ்கூலுக்கு கிளம்பலையா?
வா ராகவி.
இன்னைக்கு வேற எக்ஸாம் வேற இருக்கே.
ஏன்டி நீ வேற, எங்க பாட்டின்னு ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டேங்கிறாங்க.
கீதா பாட்டி ஏன் அவளை ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டீங்க? இன்னைக்கு எக்ஸாம் வேற இருக்கு.
வா வாடி ராமாயி மகளே, உனக்கு பேய் அடிச்ச பேய் உனக்கு பத்தலையா?
அட பாட்டி, அது எனக்கு ஹீமோகுளோபின் அளவு குறைஞ்சதுனாலதான் நான் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்.
ஆமா, வீ பேய் தான் உன் ரத்தத்தெல்லாம் குடிச்சிருச்சு. நீ வீட்டுக்கு தூரமா இருக்கையில நீ அங்கேயும் இங்கேயும் போனனாலதான் உனக்கு பேய் பிடிச்சிருச்சு. அதுவும் கருப்பு கோயிலுக்கு போயிட்டு வந்தனாலதானே சரியானுச்சு.
அட முட்டாள் பாட்டி, அது வேற இது வேற. கீதாவை முதல்ல என்னோட அனுப்புங்க ஸ்கூலுக்கு.
அதெல்லாம் அனுப்ப முடியாது. உன்னை மாதிரி என் பேத்திக்கும் முடியாம வந்துடும். போடி, போய் வேலையை பாரு.
காட்சி மூணு. இடம் பள்ளிக்கூடம். நாடக மாந்தர்கள் ராகவி டீச்சர்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் எக்ஸாம் படிச்சிட்டீங்களா? சரி, ஒரு தடவை ரிவிஷன் பண்ணுங்க, இப்போ வந்துடுறேன்.
டீச்சர் டீச்சர் உங்கள்கிட்ட ஒரு தனியாக பேசணும் டீச்சர்.
என்ன ராகினி?
டீச்சர், கீதாவுக்கு பீரியட்ஸ் டீச்சர். அதனால அவங்க பாட்டி அவளை வெளியே விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க டீச்சர். அது மட்டும் இல்லாமல் அவ இனிமே ஸ்கூலுக்கே வரமாட்டாளாம் டீச்சர்.
அட கடவுளே, இந்த காலத்துல அப்படி இருக்காங்க. சரி, நான் வண்டி எடுத்துட்டு வரேன், நம்ம எல்லாம் கீதா வீட்டுக்கு போவோம்.
ஓகே.
காட்சி நாலு. இடம் கீதா வீடு. நாடக மாந்தர்கள் ராகவி, கீதா, பாட்டி, டீச்சர்.
கீதா, கிளம்பி ஸ்கூலுக்கு போலாம்.
எங்க டீச்சர் கூப்பிடுறீங்க? அவ வீட்டுக்கு தூரமா இருக்கா. அவங்களாம் இந்த நேரத்துல வெளிலலாம் போகக்கூடாது.
பாட்டி, நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க பாட்டி. உங்களை மாதிரியே என் பாட்டி நினைச்சிருந்தா நான் அப்ப படிச்சு டீச்சர் ஆயிக்க முடியாது. சரி பாட்டி, போன மாசம் உங்க ஊர்ல ஒரு முகாம் நடந்துச்சுல, அதுல ஒரு மனு கொடுத்தீங்கல்ல, முது முதியோர் உதவித்தொகை வேணும்னு, யார்கிட்ட கொடுத்தீங்க?
கலெக்டர் அம்மாட்ட.
மூக்கு கண்ணாடி புதுசாக்கி பாட்டி, ஏது பாட்டி இது?
போன மாசம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தேன், கண் ஆப்ரேஷன்.
யார் பாட்டி பண்ணது ஆபரேஷன்?
டாக்டர் அம்மா,
ஊசி யார் பாட்டி போட்டது?
நர்ஸ் அம்மா,
சரி பாட்டி, அவங்க பக்கத்து வீட்டுல திருட்டு நடந்து போச்சுல, அப்ப யார் அதை கொண்டு வந்து ஒப்படைச்சது நகையெல்லாம்?
போலீஸ்கார அம்மா. என்ன கேள்வி மேல கேள்வியா இருக்கீங்க டீச்சர்?
டாக்டர் அம்மா, நர்ஸ் அம்மா, இன்ஸ்பெக்டர் அம்மா, கலெக்டர் அம்மா, டீச்சர் அம்மா, எங்களெல்லாம் வீட்டுக்கு வெளியில விட்டதுனால தானே நாங்க இப்ப படிச்சு இவ்வளவு பெரிய ஆஹ் இடத்துக்கு வந்து உங்களுக்கு சேவை பண்றோம். நீ உங்களோட மூட நம்பிக்கையினாலையும் முட்டாள்தனத்தினாலையும் கீதாவோட வாழ்க்கையை வீணாக்கிறாதீங்க பாட்டி.
ஐயோ, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ண பார்த்துட்டேம்மா, மன்னிச்சிடு. ஏன்னா என் பேத்தியும் அந்த மாதிரி நல்ல பெரிய ஆளா வளரும் வளரணும். ஆனா அந்த டீச்சர், ஆனா அந்த பேய்
ஆனா பாட்டி, அது அந்த காலத்துல நம்ம வெளியே தேவையில்லாம ஊர் சுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பெரியவங்க அதை சொன்னாங்க. இப்ப விஞ்ஞானம் ரொம்ப வளர்ந்துருச்சு. மரத்துலயும் காத்துலயும் காத்து கருப்பு இருக்குன்னு பாக்காதீங்க. இப்ப பெண்கள் வந்து காத்துல பறந்து விண்வெளிக்கு போய் சாதனை படைக்கிற காலம் பாட்டி. என்ன பாட்டி?
கோபப்படாதம்மா கீதா, போ போய் ஸ்கூலுக்கு கிளம்பி எக்ஸாம் எழுதிட்டு வா.
Thanks teacher. Thanks Raghavi.
வாங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போமா.
ம்.
தொகுப்பாளர் கா ஹேமாஸ்ரீ.
அம்மாவாக பொன் ரங்கேஸ்வரி.
பாட்டியாக ஆஸ்திரேலி.
கீதாவாக எஸ் நந்தினி.
டீச்சராக நித்யஸ்ரீ,
தோழியாக பி சுபதனஸ்ரீ. மாதவிடாய் குறித்த கட்டுக்கதைகள் மற்றும் மூட நம்பிக்கைகளை ஒழிப்போம். பெண்மையை காப்போம்.
நன்றி.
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 நடத்தின நாடகத்து மூலமாக நாங்கள் புரிஞ்சுக்கிட்டதும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டதும் வந்து பொண்ணுங்களுக்கு பீரியட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு இயல்பான விஷயம். அது வந்து எந்த ஒரு பொண்ணுக்குமே எந்த ஒரு விஷயத்துக்கும் தடையாக இருக்கக்கூடாது. அது மாதிரி இந்த காலத்தில் பீரியட்ஸ் அப்படிங்கிறது எல்லா வீட்லேயும் ஒரு மூட நம்பிக்கை. அந்த காலத்தில் பாட்டிங்க ஒரு மூட நம்பிக்கையாக உருவாக்குனது. இந்த காலத்தில் வந்து பீரியட்ஸ் அப்படிங்கிறது யாரும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அவ்வளோ பெருசாக எடுத்துக்கிட்டா இது சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஒரு வருஷம் அவங்க இது நிலாவில் வந்து இருந்திருக்கவும் முடியாது. இவங்க சொன்னதே இவங்க நடத்தின நாடகத்தை வச்சு நாங்கள் ஒன்று புரிஞ்சுக்கிட்டோம். பீரியட்ஸ் அப்படிங்கிறது எந்த ஒரு பொண்ணுக்குமே தடையாகவும் இருக்கக்கூடாது. இனி யாரும் அதை தடையாக நினைக்கவும் கூடாது. அது இருக்கா நம்ம நார்மலாக ஒரு நாள் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி இருந்துட்டா நம்ம நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக நம்மளால் சாதிக்க முடியும்.